அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளை வளர்பிறை சஷ்டி, அதுவும் ஜூன் மாத முதல் நாளே நம்மளுக்கு வருகிறது. அபூர்வமான இந்த மந்திரத்தை ஆறு முறை உச்சரித்தால் போதும் முருகப்பெருமான் கேட்டதை தருவார்னு சொல்லியிருக்கிறேன். அப்பேற்பட்ட ஒரு விசேஷமான ஒரு மந்திரத்தை தான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நாளைய தினம் நம்மளுக்கு ஜூன் மாதத்தின் முதல் நாள், மாத தொடக்கத்திலேயே நம்மளுக்கு வளர்பிறை சஷ்டியோடு மாதம் வந்து ஆரம்பிக்குது. பொதுவாகவே நான் சொல்லியிருக்கிறேன், அது தமிழ் மாதத்தின் முதல் நாளாக இருந்தாலும் சரி, ஆங்கில மாதத்தின் முதல் நாளாக இருந்தாலும் சரி, நம்ம முதல் நாள் வாங்கக்கூடிய மங்களகரமான பொருட்களினால் அந்த மாதம் முழுவதும் நம்மளுக்கு பண வரவு அப்படிங்கிறது தாராளமாக இருக்கும். நான் எப்பவுமே சொல்றது தான், ஒரு பாக்கெட் கல்லுப்பு, ஒரு முழம் மல்லிகைப்பூ, இது ரெண்டுமே நீங்க வாங்கிட்டு போய் உங்க வீட்டுல கொடுங்க. கண்டிப்பா அந்த மாதம் முழுவதும் நம்மளுக்கு பண வரவு அப்படிங்கிறது அதிகரிக்கும். பணம் நம்ம கையில வந்து இருந்துகிட்டே இருக்கும். ஏம்மா கல்லுப்பும் மல்லிகை பூவும் மட்டும் வாங்கிட்டு போய் கொடுக்க சொல்றீங்க அப்படின்னா, கல் உப்பு மகாலட்சுமியின் அம்சம் கொண்டது. இது வந்து தண்ணியிலேயே பிறந்து தண்ணியிலேயே அழியக்கூடிய காரணத்தினால மகாலட்சுமி இந்த பொருள்ல வாசம் செய்வாங்க. பொதுவாக கடலிலிருந்து எடுக்கப்பட்ட எல்லா பொருட்களிலேயுமே கண்டிப்பா அதுல வந்து மகாலட்சுமி வாசம் செய்வாள். கோமதி சக்கரமாக இருக்கலாம், வலம்புரி சங்கா இருக்கலாம். இப்படி கடலிலிருந்து நம்மளுக்கு வரக்கூடிய பொருட்கள்ல தெய்வங்கள் வாசம் செய்வதாக ஐதீகம். அதனால இந்த கல் உப்பை வந்து நீங்க ஒரு பாக்கெட் வாங்கிக்கோங்க. அதே மாதிரி வாசனை நிறைந்த இடத்தில் வாசனை நிறைந்த பொருட்களில் மகாலட்சுமி வாசம் செய்வதாக ஐதீகம். அப்ப மல்லிகைப்பூ ரொம்ப வாசனை மிகுந்தது, இது மகாலட்சுமிக்கும் ரொம்ப பிடிக்கும். அதனால இத வந்து நீங்க பேச்சுலரா இருக்கிறீங்க அப்படின்னா சுவாமி படங்களுக்கு அம்மாக்கு, அக்கா, தங்கச்சிங்களுக்கு வாங்கி கொடுங்க. திருமணமானவர்கள் மனைவி குழந்தைகள் இருக்குதுன்னா குழந்தைகளுக்கும் சேர்த்து நீங்க வாங்கிட்டு போங்க. அதாவது மாதத்தின் முதல் நாள் இதை செய்யுங்க. அதே மாதிரி சம்பளம் நீங்க வாங்குறீங்க, எங்களுக்கு ஒன்னாம் தேதியெல்லாம் டானு சம்பளம் போட மாட்டாங்கம்மா, பத்தாம் தேதி தான் போடுவாங்க, பரவாயில்ல. பத்தாம் தேதி நீங்க சம்பளம் வாங்கினாலும் சம்பள பணத்தில் இருந்து முதல் செலவாக இந்த ரெண்டு பொருட்களை நீங்க செஞ்சு பாருங்களேன். அப்ப சொல்லுவீங்க, நீங்க பணம் பெருகுவதை நீங்க கண்கூடாக பார்க்கலாம். சரி, இது மாதத்தின் முதல் நாள் நாம செய்யக்கூடியது. இப்போ இந்த நாள்ல நம்மளுக்கு வளர்பிறை சஷ்டியும் நம்மளுக்கு வருது.
இந்த உபாசனை பெற்றவர்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா வளர்பிறை சஷ்டியிலிருந்து தான் வழிபாடுகள்லாம் செய்வதற்கு ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அதே மாதிரி குழந்தை பாக்கியம் கிடைக்கணும்னு இருக்கிறவங்க எல்லாம் இந்த வளர்பிறை சஷ்டியில விரதம் இருந்து வழிபாடு செய்யலாம். அதுவும் வைகாசி மாதத்துல வரக்கூடிய வளர்பிறை சஷ்டி ரொம்ப விசேஷம். ஏன்னா இந்த வைகாசி மாதத்துல விசாக நட்சத்திரத்துல முருகப்பெருமான் அவதரித்தார். அதனால இந்த வைகாசி மாதத்துல வரக்கூடிய கிருத்திகையா இருக்கட்டும், சஷ்டியா இருக்கட்டும், விசாகமாக இருக்கட்டும், வைகாசி விசாகமாக இருந்தாலும் சரி, முருகப்பெருமானை மனமுருகி விரதம் இருந்து வழிபாடு செய்யுங்கள். முருகப்பெருமான் கேட்டதை கொடுப்பார். இப்ப நம்மளுக்கே பிறந்த நாள் அன்னைக்கு ஏதாவது ஒண்ணு கேட்டாங்கன்னா இல்லைன்னு சொல்வதற்கு மனசே வராது. அது மாதிரி முருகப்பெருமான் இந்த மாதம் பிறந்தார். வைகாசி மாதம் விசாக நட்சத்திரத்தில் அவர் பிறந்தார் இல்லைங்களா? அப்ப நம்மளுக்கு இந்த மாதத்துல ஒன்பதாம் தேதி, அதாவது ஜூன் ஒன்பதாம் தேதி திங்கட்கிழமையில வைகாசி விசாகம் வருது. ஆனா நாளைக்கு நம்மளுக்கு ஒன்னாம் தேதி ஜூன் ஒன்னாம் தேதி வளர்பிறை சஷ்டி வருது. இந்த வளர்பிறை சஷ்டியில குழந்தைக்காக நீங்க விரதம் இருந்து வழிபாடு செய்யறீங்க அப்படின்னா கணவன் மனைவியாக விரதம் இருந்து முறைப்படி முருகப்பெருமானை வழிபாடு செய்யுங்க. முறைப்படி எப்படி செய்யணும் அப்படின்னா முருகப்பெருமானினுடைய திருவுருவ படத்தை நல்லா சுத்தம் பண்ணிட்டு செவ்வரளி பூக்களால அலங்காரம் பண்ணிக்கோங்க. ஷட்கோண தீபம் வரையணும், கண்டிப்பா வரையணுங்க, அதை ஞாபகத்துல வச்சுக்கோங்க. சஷ்டி அன்று சட்கோண தீபம் ஏற்றுங்கள். நீங்க மற்ற வெற்றிலை தீபம் ஏத்துறோம், வேற என்னென்ன தீபம் நீங்க ஏற்றினாலும் சரி, ஷட்கோண தீபம் நம்மளுடைய முன்னோர்கள் தொன்று தொட்டு முருகப்பெருமானுக்காக ஏற்றி வந்த தீபம் இந்த ஷட்கோண தீபம். ஷட்கோண தீபம் ஏத்திக்கோங்க. ஏத்திட்டு அடுத்தது வந்து நெய்வேத்தியமாக பால் பாயாசம் வச்சுக்கோங்க, இல்லைன்னா சர்க்கரை பொங்கல் வச்சுக்கோங்க. எது உங்களுக்கு வசதி வாய்ப்பாக இருக்குதோ அதை செஞ்சுட்டு நான் இப்ப சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை இருபத்தி ஏழு முறை அல்லது நூத்தி எட்டு முறை நீங்கள் பாராயணம் பண்ணுங்க. நூத்தி எட்டு முறை பாராயணம் பண்ணுவது ரொம்ப விசேஷம். இது ஒரு அபூர்வமான சக்தி வாய்ந்த மந்திரம். என்னம்மா அபூர்வமான மந்திரம்னு சொல்றீங்க அப்படின்னா, இத தீட்சை பெற்றவர்கள் உபயோகிக்கக்கூடிய மந்திரம். இந்த மந்திரத்தை நாம சொல்லும் பொழுது இந்த மந்திரத்தை ஒரு முறை சொன்னால் கந்த சஷ்டி கவசம் ஒரு முறை பாராயணம் பண்ணுவதற்கு சமம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்பேற்பட்ட சக்தி வாய்ந்த இந்த மந்திரத்தை கண்டிப்பா நீங்க வந்து சொல்லுங்க. குறைஞ்சது வந்து ஆறு முறையாவது இந்த மந்திரத்தை சொல்லணும். நூத்தி எட்டு முறை பாராயணம் பண்ணுங்க. அப்படி இல்லைன்னா இருபத்தி ஏழு முறை, இல்ல ஆறு முறை இந்த மந்திரத்தை வந்து நீங்க பாராயணம் பண்ணணும். மந்திரம் என்ன அப்படின்னா, ஓம் ஐம் ரீம் வேல் காக்க, ஓம் ஐம் ரீம் வேல் காக்க, ஓம் ஐம் ரீம் வேல் காக்க அப்படின்னு இந்த மந்திரத்தை தொடர்ந்து நூத்தி எட்டு முறை அல்லது இருபத்தி ஏழு முறை அல்லது ஆறு முறை, நான் மூன்றுமே சொல்லியிருக்கேன். இதுல எது உங்களுக்கு வாய்ப்பா இருக்குதோ அதை வந்து நீங்க சொல்லி முருகப்பெருமானை மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு கையில வந்து அச்சதை வச்சுக்கோங்க. உங்களுடைய வேண்டுதல்கள் கோரிக்கைகள் எதுவோ அதை சங்கல்பமாக முருகப்பெருமான் கிட்ட மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு தீப தூப ஆராதனை எல்லாம் காட்டி உங்களுடைய பூஜையை நீங்க நிறைவு செய்து கொள்ளலாம். நெய்வேத்தியமாக வச்சிருக்கக்கூடிய பிரசாதத்தை நீங்க உட்கொண்டு அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்களுக்கும் கொடுக்கலாம். இப்படி வைகாசி மாதத்துல வரக்கூடிய வளர்பிறை சஷ்டியில முருகப்பெருமானை வழிபாடு செஞ்சு மிகவும் சக்தி வாய்ந்த இந்த மந்திரத்தை யார் ஒருவர் உச்சரிக்கிறார்களோ அவர்கள் வாழ்க்கையில் முருகப்பெருமான் பல மாற்றங்களை ஏற்படுத்துவார். பொதுவாகவே நாம முருகப்பெருமானை வழிபாடு செய்ய ஆரம்பிக்கிறப்பவே நம்மளுக்கு நல்ல காலம் பிறந்து விட்டது அப்படின்னு தாங்க அர்த்தம். கண்டிப்பா உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து விதமான கஷ்டங்களையும் தீர்த்து வைப்பார். வளர்பிறை சஷ்டி அப்படிங்கிறதுனால குழந்தை பாக்கியத்திற்காக மட்டும் இல்லைங்க, உங்களுடைய குடும்பம் முன்னேறுவதற்காகவும் சொந்த வீடு வேண்டும், திருமணம் நடக்க வேண்டும் அப்படின்னு உங்களுடைய வேண்டுதல்கள் கோரிக்கைகள் எதுவாக இருந்தாலும் முருகப்பெருமான் கண்டிப்பா நிறைவேற்றி வைப்பார். மாதத்தின் முதல் நாளே நம்மளுக்கு வளர்பிறை சஷ்டியோடு ஆரம்பிக்குது. ரொம்ப ரொம்ப விசேஷமானது. அதே மாதிரி உங்க வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய முருகன் ஆலயங்களுக்கு சென்று இரண்டு நெய் தீபங்கள் ஏத்தி முருகப்பெருமான வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. முடிந்தவர்கள் அபிஷேகத்திற்கு தேவையான பால், தயிர், இளநீர் இந்த மாதிரியான தேவையான பொருட்களை நீங்க அபிஷேகத்திற்கு வாங்கி கொடுத்து முருகனை தரிசனம் செய்து வழிபாடு செஞ்சுட்டு வருவது மிக மிக அற்புதமான பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். நாளைய தினம் நம்மளுக்கு ஞாயிற்றுக்கிழமை தான். ரொம்ப எல்லாருக்கும் வசதியான ஒரு நாள். இந்த நாள்ல நம்மளுக்கு வருகிறது சஷ்டி. கண்டிப்பா எக்காரணத்தை கொண்டும் யாரும் தவற விட்டுறாதீங்க. வைகாசி மாதத்துல முருகன் பிறந்த மாதத்துல இந்த வளர்பிறை சஷ்டி ரொம்ப விசேஷம். கண்டிப்பா நம்பிக்கையோட முருகப்பெருமானை வழிபாடு செய்யுங்க. நீங்க கேட்ட அனைத்தையும் முருகப்பெருமான் தருவார். நம்பிக்கையோட வழிபாடு செய்யுங்க. இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.